Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் எழுதின புஸ்தகம் 125ஆம் அதிகாரம் 1வது வசனம். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்து நிற்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நம் தேவனை நம்புகிற பிள்ளைகள் காற்றடித்தாலும் புயலடித்தாலும், அதாவது துன்பங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், கண்ணீர்கள், உபத்திரவங்கள் என்னத்தை அவர்கள் கடந்து சென்றாலும் அவைகளிலிருந்து கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து அசையாமல் நிலைத்து நிற்கும் சீயோன் பர்வதத்தைப் போல நிலை நிற்கும்படி தேவன் கிருபை பாராட்டுவார். ஆகையினால தான் இந்த உலகத்தில் நாம் வாழும் நாட்களில் மனிதர்களை நம்பாதபடி, நண்பர்களை நம்பாதபடி, பலவிதமான காரியங்களை நாம் நம்பி ஓடாதபடி, நம்மை உண்டாக்கின உருவாக்கின தேவனை நம்பி வாழ்வோம் என்று சொன்னால் அவர் எப்பொழுது நம்மோடு கூட இருந்து நம்மை நிலைநிற்கும்படி ஆசீர்வதிப்பார். God bless you.